வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ராகி புட்டு. நான் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்காண்டி தான் ரெடி பண்ணியிருந்தேன். என்னோடய கிட்ஸ் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. ஃபஸ்ட் டைம் செஞ்சு கொடுத்தனால இன்னும் வேணும்னு கேட்டு கேட்டு சாப்பிட்டாங்க. ஸோ இதோட அளவு எப்படி இருக்கணும்னா, நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்சு தான் நம்ம பிசையணும். பிசைஞ்சு கையில் பிடிச்சி உதுத்து விட்டோம்னா அது நல்லா உதிரி உதிரியாக வரணும். அதுதான் வந்து கன்சிஸ்டன்சி. ஸோ இதுக்கப்புறம் நான் இட்லி சட்டியை வந்து தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் இட்லி சட்டியில் நம்ம அந்த மாவை வந்து போட்டுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ வேக வைக்கிற டைமில் வந்து நான் வந்து கார்னிஷ் பண்ணுறதுக்காண்டி தேங்காய் துருவுறதுக்காண்டி ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ எல்லோரும் நினச்சிருப்பீங்க, என்னடா இந்த பொண்ணு வரிசையாக வீடியோ போயிட்டா அதுக்கப்புறம் வீடியோவே காணான்னு. ஸோ சம்மர் ஹாலிடேஸ் வெளியில் போயிருந்தோம். நான் போட்டிருந்தேன் எங்கள் ஊரில் திருவிழா நடந்தது. அதுக்கப்புறம் என்னால் வீடியோ எடுக்கிற சுச்சுவேஷன் அமையலை. நான் ஃபுல் வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். எங்கள் ஊரில் போய் நான் ரசித்த விஷயங்கள், தென் திருவிழா எல்லாத்தையும் நான் அப்லோட் பண்ணுறேன். வேணுன்றவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நான் தேங்காய் துருவி எடுத்து வச்சுருந்ததை நான் மேலே கார்னிஷ் பண்ணுறேன். ஸோ கார்னிஷ் பண்ணிவிட்டு நான் சுகருக்காண்டி நான் ஒயிட் சுகர் ஆட் பண்ணலை. ஸோ கிட்ஸு கொடுக்குறதுக்காண்டி நான் நாட்டு சக்கரை தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நாட்டு சக்கரை ப்ளஸ் கொஞ்சோண்டு சுகர் ஆட் பண்ணிவிட்டு, ரொம்ப ஏன்னா ஒரு மாதிரி இருக்குன்றக்காண்டி ஒயிட் சுகரும் சேர்த்து ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ ஆட் பண்ணிவிட்டு மேலே வந்து என் பசங்க வந்து முந்திரி பருப்பு நிறையா விரும்பி சாப்பிட்றனால முந்திரி பருப்பை தான் க்ரஷ் பண்ணி போட்டிருந்தேன். ஸோ இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.